அபு சுஃபியான் இவங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மன்னர்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹெர்கல்கிட்ட கூட போய் சொல்லுவார், ரசூல்லாவை பார்த்து இவர் மன்னர், அரபுகளுடைய மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அபு சுஃபியானு வந்து ஆமாம் அப்படிம்பாரு. என்ன விஷயம்னா அவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருந்ததுன்னா ரசூல்லா ஆட்சிக்கு ஆசை பிடிச்சவங்க, ஆட்சிக்காக தாவா வந்து செய்கிறாங்க, மன்னராக மாறுறதுக்கு ஆசைப்படுறாரு, அரபுடைய மன்னர்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் விஷயம் என்னன்னா மன்னர் ஆட்சின்னு தான் அவர் அப்போ வரைக்கும் நினைக்கிறார். யார்? மக்கா வெற்றி வரைக்கும். அதுக்கப்புறம் யார் திருத்தி கொடுக்குறா? அப்பாஸ் திருத்தி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் மன்னராட்சி இல்லைங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. அடுத்து இன்னொரு ஒரு எவிடன்ஸும் நம்ம காமிச்சிடுறோம். என்ன அப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சிலர் வந்து அபூபக்கர் கலீஃபா ஆனதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய கலீஃபாவே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. யாரை பார்த்து? முஸ்லிம்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கலீஃபான்னு கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? அல்லாஹ்வுடைய கலீஃபாவேன்னு கூப்பிடுறாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு அபூபக்கர் ரலியல்லாஹு, அல்லாஹ் என்னை அப்படிலாம் பார்த்து என்னை கூப்பிடாதீங்க, அல்லாஹ்வுடைய கலீஃபாங்கிறது எவ்வளோ உயர்ந்த ஒரு மதிப்பு, அல்லாஹ்வுடைய பிரதிநிதி இல்லை, அது எவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாருக்கும் அது பொருந்தாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய கலீஃபா, நான் நபியுடைய கலீஃபா அப்படிங்கிற. அப்போ கிலாஃபத்துக்கு டெஃபினேஷன் புரிஞ்சுங்க. நாம இப்போ இன்னைக்கு நாளைக்கு கலீஃபா வந்தால் அவர் யாருடைய கலீஃபா? அவர் முஸ்லிம்களுடைய கலீஃபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கலீஃபா கூட வரமாட்டாங்க. ஏன்னா ரசூலாட்டிருந்து அவங்க பாடம் எடுத்துக்கிட்டவங்க கிடையாது. ஏன்னா நாம பண்ற அநியாயத்துக்கெல்லாம் ரசூலாவுக்கு அப்புறம் கெட்ட பேர் ஏற்படும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணுவோம்ல, ஆட்சி நாளைக்கே இஸ்லாமிய ஆட்சி வந்தால் நம்ம தவறு பண்றது ரசூலா தலையில விடியும். இப்போ நம்ம வேணா முஸ்லிம்களுடைய பிரதிநிதி அவ்வளோதான். ஆனால் ஆட்சி ஹாக்கிமியத்து அடிப்படையில் பண்ணுவாங்க. அப்போ இங்க என்ன விஷயம்னா, ரசூல்லா யாரு? மன்னரா கலீஃபாவா? கூட இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கு தானே தெரியும் அவர் கலீஃபாவா மன்னராங்கிற தெளிவா சொல்றாங்களே. அப்போ கலீஃபாங்கிறது தனி. இன்னும் உமர் ரலியல்லாஹு எல்லாம் பார்த்தீங்கன்னா பீதியிலே இருப்பாங்க எப்பவுமே, கலீஃபாவா நான் மன்னரா நான் அப்படின்ட்டு. இந்த ஒரு கிதாப் இருக்கும், நோயம் பின் ஹம்மாதுடைய அந்த கிதாபுல் ஃபித்தன்ட்டு, அதில் நிறைய ஹதீஸ்கள் வரும். இந்த பாதிரிமார்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்பாங்க, நான் யாரு அப்படிம்பா, நான் மன்னனா கலீஃபாவை கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க. பயந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா மன்னரும் கலீஃபாவுக்கு வித்தியாசம் தெரியாது. அதனால தான் நம்ம சமுதாயம் இன்னைக்கு வந்து அறியாம தான் இருக்கிறாங்க. கலீஃபாவுக்கும் மன்னருக்கும் வித்தியாசம் தெரியாது. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் ஆட்சி. இவரும் ஆர்டர் போடுறாரு, அவரும் ஆர்டர் போடுறாரு, இவர் கீழேயும் படம் இருக்கு, அவரு கீழேயும் படம் இருக்கு, இவர் சொல்றதும் கேட்குறாங்க, மன்னர் சொல்றதும் கேட்குறாங்க, எல்லாமே சமமா தெரியும். ஆனா முக்கியமான வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. அது தனியாகவே அது விவரிக்கணும். ஏன்னா கிலாஃபத் முழுக்கியத்துன்னு ஒரு புக்கு போட்டிருக்காரு மௌலானா மௌதூதி, இவ்வளோ மொத்தம் புக்கு, அதில் பட்டியல் போட்டிருப்பார், மன்னர்னா என்ன கலீஃபானா என்ன அப்படின்ட்டு.
ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, மன்னராட்சிங்கிற அந்த ஷிர்கை, அந்த வழிபாட்டை ஒழிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்க. இது மிக முக்கியமான ஒரு இது. அப்போ இதெல்லாம் எவிடன்ஸ், கலீஃபா கிலாஃபத்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்ட்டு. அதே மாதிரி ஒரு ஆட்சேபனை வந்து காட்டுவாங்க இல்லையா, முஜாஹித் இப்னு ரசீன் அவர் காட்டுவார். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்காவிலே ஆட்சி ஒப்படைக்கிறதுக்கு வந்தாங்க. மக்காவில் ஆட்சி வந்து ஒப்படைக்கிறதுக்கு வந்தாங்கல்ல, ஒரு டீலிங் நடக்குது. அந்த உத்துபாங்கிறவன் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அது ஒரு ஸ்டேஜ். எது அந்த ஒரு கலிமா சொல்லுங்க, அரபுகள் எல்லாம் உங்களுக்கு கப்பம் கட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் அந்த பேச்சுவார்த்தை நடந்ததுல அது ஒரு ஸ்டேஜ். இன்னொரு ஒரு 5-6 வருஷம் கழிச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையின் போது என்ன நடக்குதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உத்துபாங்கிறவனுக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. அவன் காஃபிர்கள் சார்பாக உத்துபாவை அனுப்பி வைக்கிறான். அவன் போய் நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறான். என்ன பேசுறான், அதுதான் இவர் காமிச்சிருப்பார். யாரு? முஜாஹித் இப்னு ரசீன் வந்து நிறைய பயான்கள்ல அதுதான் சொல்லுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது ஆட்சி அமைப்பதற்காக என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆட்சி ஆஃபர் கொடுக்கும்போது ஏன் வேணான்னு சொன்னாங்க? ஏன் வேணான்னு சொன்னாங்க? சும்மாவே வருது இல்லை ஆட்சி, ஏன் வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அந்த சம்பவம் தான் இதில் அந்த ரஹீக்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 138வது பேஜில் அது இருக்கு. அவன் வர்றான், உத்துபாங்கிறவன் வர்றான், வந்துட்டு கேட்குறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆட்சியை நாங்கள் ஒப்படைக்கிறோம், எங்களின் அரசனாக உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி உத்துபா கேட்குறான். வார்த்தை என்ன? அரசனாக ஏற்றுக்கொள்கிறோம்ங்கிறான். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணான்னு, என்னை அரசனாலாம் ஏற்றுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு கண்டிஷன்களும் அவங்க வச்சாங்க. என்னென்ன கண்டிஷன் வச்சாங்க? எங்களுடைய சிலைகளை திட்டக்கூடாது, சிலை வழிபாட்டை குறைச்சு பேசக்கூடாது, அந்த சிறுக்கை நீங்க அமைதியாக இருக்கணுங்க. அப்போ அந்த கண்டிஷன் எப்படி ஒத்துக்குவாங்க ரசூல்லா? அப்போ யூசுப் நபிக்கு அந்த அதிகாரம் கொடுக்கும்போது கண்டிஷனோட கொடுக்கப்பட்டுச்சா? கண்டிஷன் இல்லை, அன்கண்டிஷன். நீங்க தௌஹீதுல இருக்கலாம், நீங்க எதை வேணாலும் பண்ணிக்கலாம், நீங்க உங்க ஆட்சியும் இதையும் வச்சுக்கோங்க, உங்களுடைய இந்த அமைச்சர் போஸ்ட்டும் வச்சுக்கோங்கிறாங்க. ஆனா இங்க கண்டிஷன் இருக்கு. அப்ப அந்த கண்டிஷன் பேசிக்கல ஒத்துக்கிட்டா கண்டிஷன் கட்டுப்படணுமா இல்லையா? அது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னால கட்டுப்பட முடியும்? அப்ப இதை வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சிக்கே வரலைன்னு சொல்லி ஒரு வாதம் அவர் வந்து பேசுறாரு. அப்ப அந்த செய்தியிலே பாருங்க, அந்த செய்தியை எடுத்து பாருங்க, ரஹீக்ல 138வது பேஜ்ல இருக்கு. மேலோட்டமா இந்த ஒரு பார்ட்டை மட்டும் பார்க்கும்போது என்ன தெரியுது? ரசூல்லாட்ட ஆட்சி கொடுக்கப்படுது, வேணான்ட்டாங்கல்ல. உத்துபா திரும்பி போய் அங்க ஊர்ல அவங்ககிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாரு? குறைஷிகள் அது ஏன் வேணாங்கிறாருன்னா, ரசூல்லா என்ன பண்றாங்க, எடுத்து ஃபுஸ்ஸிலத் சூரா ஓத ஆரம்பிச்சிடறாங்க. 41வது அத்தியாயம் இருக்குல்ல, ஃபுஸ்ஸிலத்துங்கிற சூரா. உத்துபா பேசி முடிச்சிட்டியாங்கிறாங்க. முடிச்சிட்டோன்னா ஃபுஸ்ஸிலத் சூரா எடுத்து ஓதுறாங்க. ஃபுஸ்ஸிலத் சூரா கொஞ்சம் படிச்சு பாருங்க, அது பதில் எப்படி இருந்ததுன்ட்டு இந்த ஃபுஸ்ஸிலத் சூரா 41வது சூரா அது படிச்சு பாருங்க, அதுல உங்களுக்கு புரியும். அந்த ஆன்சரை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்ட்டு, ஏன் அவங்க அந்த பேச்சுவார்த்தை வந்து பாதியில கட்டாச்சுன்னு. நேராக போகிறாங்க, சூரா ஓதிடுறாங்க. ஓதிட்டுக்கு அப்புறம் மூஞ்சி மாறிடுது இவருக்கு. யாருக்கு? உத்துபாவுக்கு. நேராக போய் சொல்கிறாங்க, குறைஷிகளே நான் சொல்வதை கேளுங்கள், இவரை விட்டு ஒதுங்கி கொள்ளுங்கள். ரசூல்லா கிட்ட இனி நீங்கள் அவர் ரூட்டில் கிராஸ் பண்ணாதீங்க. இவரின் பணிக்கு இடையில் குறுக்கிட, என்ன பணி?
இவங்க வேலைக்கு நடுவில் குறுக்கிடாதீங்க. என்ன பணி பின்னாடியே வருது. அல்லாவின் மீது சத்தியமாக இவரிடம் இருந்து கேட்டு வந்த பேச்சுக்கு மகத்தான ஆற்றல் இருக்கு. குரானை சொல்றாரு. இந்த குரான் சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஆற்றல் அதுக்கு இருக்கு. கண்டிப்பா இவர் சொன்னதை செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மற்ற அரபியர்கள் இவரை அழித்து விட்டால் அதுவே நமக்கு போதும். மற்ற அரபியர்கள் சேர்த்து ரசூலாவை கொன்னுட்டா அதுவே நாம ஜெயிச்ச மாதிரி. மாறாக மற்ற அரபுகளை அவர் வெற்றி கொண்டால் அவருக்கு கிடைக்கும் ஆட்சி உங்களின் ஆட்சியே. அப்ப ஆட்சிக்காகத்தான் அவர் ரசூல்லா தாவா செஞ்சிட்டு இருக்காங்கிறது அப்பட்டமா தெரியுதா இல்லையா? அவர் ஜெயிச்சிட்டா அவர் ஆட்சி கிடைக்கும்ல. அந்த ரசூல்லா ஜெயிச்சா பள்ளிவாசல் இல்லைங்க கட்டணும். ரசூல்லா ஜெயிச்சா வணக்க வழிபாடுல நிறுவ பண்ணணும். சிலைகள் அகற்றப்பட்டு வணக்க வழிபாடுகள் நடத்தி அருமையான முறையில் ஹஜ்ஜு செஞ்சு நல்ல ஒழுக்க பயிற்சிகள் கற்றுக் கொடுத்து நல்ல சாலியான அடியார்களாக தானே ஆக்கணும். இதில் ஆட்சி எங்கேருந்து வந்துச்சு? நபிசுல்லாஸ்லமுடைய தாவா மேலோங்கன்னா ஆட்சி வரும்னா அப்போ என்ன அர்த்தம்? நபிசுல்லாஸ்லமுடைய தாவா மேலோங்கன்னா ஆட்சி வரும், அதுக்கு இந்த குரான் உதவி செய்யும். இத்தனையும் அதுக்குள்ள வருதா இல்லையா? வருதா இல்லையா? சிந்திச்சா வருதா இல்லையா? அப்ப அவர் சொல்றாங்க, அது உங்களின் ஆட்சி தான். அப்புறம் நம்மால் தான் ஆட்சி பண்றான்னு நீங்க அதுல போய் ஜாயிண்ட் ஆகிக்கலாம். அப்படிதானே ஆனாங்க. மக்கா வெற்றிக்கு அப்புறம் என்ன ஆனாங்க? அந்த ஆட்சியில தானே போய் ஜாயிண்ட் ஆனாங்க. அவருக்கு கிடைக்கும் கண்ணியம் எல்லாம் உங்களுக்கும் கிடைக்கும், அவருக்கு கிடைக்கும் செல்வம் எல்லாம் உங்களுக்கும் கிடைக்கும். அப்ப செல்வம் பாக்கியம் எங்க இருந்து வரும்? அப்ப இதெல்லாமே போட்டுறாங்க. அப்போ விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன் ரொம்ப தெளிவானது. அப்ப அந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் சந்தேகமே கிடையாது. இது வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மிஷன் என்ன ஆகுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி நிறுவிட்டாங்க. 30 வருஷம் கழிச்சு இந்த மிஷன் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துலயும் முஸ்லிம்கள் என்ன பண்றாங்க? தவறிடுறாங்க. என்ன நினைக்கிறாங்க? பின்னாடி வந்த மன்னர்கள் எல்லாம் கலீஃபான்னு நினைச்சுக்கிறாங்க. எங்க இடத்துல இந்த இடத்துல இந்த மன்னர் ஆட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா வந்து கொலாப்ஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தாவா கொலாப்ஸ் ஆகல, அதாவது அவங்களோட அந்த மறுபடியும் உம்மத்துக்கு சோதனை ஸ்டார்ட் ஆகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆட்சி வந்து நுபுவத்துடைய ஆட்சி, அதுக்கு வந்து எந்த ஒரு ஈடு இணையும் கிடையாது. பின்னாடி என்ன வருதுன்னா ஒரு ஹதீஸ் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமையாக இருந்தார் சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனது உம்மத்தில் ஹிலாஃபத் 30 வருடங்கள் வரை இருக்கும், பிறகு மன்னர் ஆட்சி நடக்கும். டிஃபரெண்ட் புரியுதா இல்லையா? ரசூலாவும் மன்னர், அபூபக்கரும் மன்னர் அப்படின்னா அப்ப என்ன, மன்னருக்கு அப்புறம் இன்னொரு மன்னர் என்ன? அப்ப ஹிலாஃபத்து தனி, அது 30 வருஷம். அதுல ரசூலாவது இம்ப்ளிமெண்ட் கிடையாது. ஏன்? அது கிலாஃபத்துக்கும் மேல. கிலாஃபத்துன்னா மனுஷன் ஆட்சி பண்றது, மனுஷன் அல்லாஹ்வுடைய வேதத்தை வச்சு ஆட்சி பண்றது. ரசூலாவுடைய ஆட்சின்னா அல்லாவே ஆட்சி பண்றது. வஹி வருங்க, அப்பவே ஜிப்ரீல் கையிலே பிடிச்சிருவார், ஒரு தப்பு செய்ய விட மாட்டார்.
தவறா ஒரு டிசிஷன் எடுக்கிறது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விடவே மாட்டாங்க. உடனே தவறு தட்டி இது பண்ணி போட்டுரும், சரி செய்யப்பட்டுரும். அப்போ 30 ஆண்டுகள் வரை கிலாஃபத் இருக்கும், பிறகு மன்னராட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அடிமை பெண்ணாக இருந்தா சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அது கணக்கும் சொல்றாங்க. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இந்த காலகட்டம் தான் அதுன்னு சொல்லி தெரியும். இவங்க எப்போ அறிவிக்கிறாங்கன்னா முஆவியா ரலியல்லாஹு அந்த ஆட்சி காலத்தின் போது அறிவிக்கிறாங்க. சொல்றாங்க அது முடிஞ்சிருச்சு, கிலாஃபத் முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. அப்ப அந்த கேட்கிறாருல கேள்வி, அவர் யார் அப்படின்னா சயீத் அப்படிங்கிற ஒரு தாபியின் தான் அந்த கேள்வி கேட்கிறார். அவர் கேட்கிறாரு, ஆனா பனு உமையாக்கள் வந்து இதையும் கிலாஃபத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. எது? முஆவியா ரலியல்லாஹுடைய ஆட்சியை பார்த்துட்டு பனு உமையாக்கள் இதையும் கிலாஃபத்துன்னு சொல்றாங்க அப்படிங்கும்போது அவங்க சொல்றாங்க, அவர்கள் பொய் கூறுகிறார்கள். யார்? சஃபீனா ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர்கள் பொய் கூறுகிறார்கள், அதுவோ தீமைகளால் நிறைந்த மன்னராட்சி, சாதாரண மன்னராட்சியும் இல்ல, தீமைகளால் நிரம்பிய மன்னராட்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் மறுபடியும் கேட்கிறார், அப்ப முஆவியா ரலியல்லாஹு ஆட்சியுமா அப்படிங்கிறாங்க. பனு உமையானா மொத்தமா வந்துடும், மர்வானு, யசீது, பின்னாடி வர்ற எல்லாருமே வந்துடும். அப்போ முஆவியா ரலியல்லாஹுடைய ஆட்சியுமா அப்படிங்கும்போது அவர் சொல்றாங்க, அவர் தான் மன்னர்களில் முதல் மன்னர் அப்படிங்கிறாங்க. அப்போ மன்னருக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ஹதீஸ் மூலமா நமக்கு தெளிவா தெரியுது. இந்த ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் வலுவான ஹதீஸ். இது ஏகப்பட்ட நம்பர் சொல்லிடுறேன். 1818430 முஸ்னத் அகமதுல, 21973. அப்புறம் நசை குப்ரால பெரிய நசையில 8155, அபுதாவுதுல 46 46, 4644 6, திர்மிதியில 2226, சில்சிலத்து சஹியா அல்பானியுடைய கிதாபு, அதுல சஹியான ஹதீஸ் மட்டும்தான் அவர் போட்டிருக்காரு, 459, அபுதாவுது தயாலிசியில 1190. இது எல்லாமே ரெண்டு முஹத்திசீன்கள் இந்த ஹதீஸை சஹி தரத்துல கொடுத்துருக்காங்க. இந்த ஹதீஸ் இது இன்னும் நிறைய தொடர்கள் வழியாகவும் வருது. அப்போ விஷயம் என்னன்னா, இது இப்போ மன்னராட்சி தனி, அது பார்த்தீங்கன்னா மனோ இச்சையின் அடிப்படையில், அதான் நல்லா சொல்றான்ல, அது ஹக்கின் அடிப்படையில் இருக்காது, தாவூத் நபி செஞ்ச மாதிரி அது சத்தியத்தின் அடிப்படையில் இருக்காது, ஹவாயின் அடிப்படையில் இருக்கும், மனசாட்சியின் அடிப்படையில் இருக்கும். அவங்களுக்கு எது தோணுதோ அதை அவங்க செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி தான் அந்த முதல் மன்னராட்சி அப்படிதான் இருந்தது. அதே கிலாஃபத்துங்கிறது குர்ஆன் சுன்னத்துக்கு மாற்றமாக இருக்காது. மாற்றமாக அவங்க செஞ்சா சுட்டி காட்டப்பட்டா வாபஸ் வாங்கிக்குவாங்க கலீஃபாக்கள். அப்படிதான் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு ஆட்சியில் அப்படிதான் நடந்துச்சு. இந்த தலாக் விவகாரம் எடுத்துங்க, அப்புறம் இந்த மஹர் வந்து நிர்ணயம் பண்றாங்களே, மஹர் நிர்ணயம் பண்றாங்களே இவ்வளவுக்கு மேல இருக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ ஒரு பெண்மணி வந்து சுட்டி காட்டுறாங்க, என்ன பண்ணிக்கிறாங்க, வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அப்போ குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா யார் சுட்டி காமிச்சாலும் அந்த கவர்மெண்ட் விட்ரால் பண்ணிக்கும். அதுக்கு பேர் என்ன? கிலாஃபத்து. போட்டா போட்டது தாங்க. அது யார்? இது இன்னைக்கு நமக்கு நல்ல அனுபவம், சட்டம் இயற்றியாச்சு இயற்றியாச்சு தான். நீ அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணு, நீ என்னத்தை வேணாலும் பண்ணு, உனக்கு மாற்ற முடியாதுங்கிறாங்களே. டேஸ்ட் நல்லா தெரியும் நமக்கு இப்போ. அது என்ன டேஸ்ட்ல இது இருந்தது, இந்த ஆட்சி என்ன டேஸ்ட் நல்லா சொல்கிறேன், கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாரு, அப்போதான் உனக்கு தெரியும் மன்னராட்சிக்கும் கிலாஃபத்து வேணுமா. இப்போ பேசுவாங்க கிலாஃபத்து வேணுமா வேணாமா அப்படிங்கிறது. இதுதான் நல்லா சொல்கிறான். இப்போ இந்த ஆட்சியுடைய அந்த ஒரு சாம்பிள் கூட பாருங்க. இவர் யாரு? அம்ரு பின் ஆசலியானுடைய பையன். இவர் சாதாரண சஹாபியெல்லாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் டெய்லி நோன்பு வைப்பேன் அது சொன்னாங்களே, நான் வந்து திருமண வாழ்க்கையே இவங்க ஆசைப்படாமல் இரவெல்லாம் தொழுது அந்த மாதிரி வணக்கசாலி இவர். அவர் வந்து யாருடைய கூட இருக்கிறாரு? அம்ரு பின் ஆசலியனுடைய பையன். அம்ரு பின் ஆசலியனை வந்து முஆவியாவுடைய கவர்னர் அவர். அவங்க ஒரே ஆட்சியில் இருக்கிறவருடைய பையன். அவர்கிட்ட வந்து அவர் வந்து பயான் பண்ணிட்டு இருக்காரு காபத்துல்லால உட்காந்து மக்களுக்கு. என்ன சொல்றாங்க? அமீருக்கு கட்டுப்படுங்க, அமீருக்கு வந்து வழிபட்டு கட்டுப்பட்டு நடங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, டக்குன்ட்டு இந்த பயானில் கேட்டுட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து எந்திரிச்சு கேள்வி கேட்குறாங்க, அமீர் கட்டுப்படு அமீர் கட்டுப்படுன்னு நீங்க சொல்றீங்க, அப்போ உங்கள் சகோதரர், உங்கள் தந்தையின் சகோதரர் புதல்வர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கள் பொருட்களை எங்களுக்கிடையில் தவறான முறையில் உண்ணும்படியும் நம்மை நாமே கொலை செய்யும்படியும் எங்களுக்கு உத்தரவிடுகிறார். எங்களுடைய செல்வங்களை ஹராமான முறையில் புடுங்கிறதுக்கு எங்களுக்கு ஆர்டர் போடுறாரு, கொலை பண்றதுக்கும் எங்களுக்கு ஆர்டர் போடுறாரு. அமீர் கட்டுப்படுறதுன்னா எப்படி, இதுவும் நாம கட்டுப்படணுமான்னு கேட்குறாங்க. அப்போ வந்து சொல்லிட்டு அவர் கேட்குறாங்க, யாரு இந்த கேள்வி கேட்குறவரே கேட்குறாரு, உங்கள் செல்வங்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள், உங்களை நீங்களே கொலை செய்யாதீர்கள்னு சொல்லி 4வது அத்தியாயத்தில் 29 அல்லாஹ் பேசுறானே, ஆனால் நீங்கள் அமீர் கட்டுப்படுங்கிறீங்களே, ஆனால் உங்கள் அமீருடைய கட்டளைகள்லாம் இப்படிப்பட்டதா இருக்க, நாங்கள் என்ன பண்ணுறது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறதா இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அமீருக்கு கட்டுப்படுறதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அம்ரு பின் ஆசலியனுடைய அந்த பையன் அப்துல்லா இப்னு அம்ரு பின் ஆசலியனும் தலை தொங்க போட்டுக்கிறாங்க. பயான் செஞ்சவங்க தொங்க போட்டு சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அமீருக்கு கட்டுப்பட தேவையில்லை இந்த மாதிரி நேரத்தில். இப்போ மன்னராட்சி இப்படி தான் இருக்கும், அநியாயம் நியாயம் தர்மம் அதெல்லாம் பார்க்காது. குரானுக்கு மாற்றமாக நடந்ததா இல்லையா? முஸ்லீமில் தான் இருக்குது ஹதீஸ். இது முஸ்லீமில் 3759 ஹதீஸ் இருக்கும். இப்போ மன்னராட்சியில் ஊழல் இருக்கும், விரும்பியதை செய்வாங்க, நீதி நியாயம் பார்க்க மாட்டாங்க, வாரிசுகளை ஆட்சியில் அமர்த்துவாங்க. அவன் அதை கண்டினியூ பண்ணுவான். ஒரு ஆட்சியாளர் போனதுக்கு அப்புறம் அது மறுபடியும் அப்படியே கண்டினியூ ஆகும். வீண் செலவு செய்வாங்க, பேச்சுரிமை கிடையாது, இன்னும் நிறைய தீமைகள் வந்து அது இருக்கும். இதுல இன்னொரு டவுட்டும் வரும். என்ன அப்படின்னா, இவர் இருக்காங்க இல்லையா, உமர் பின் அப்துல் அசீஸ் தெரியுமில்ல? உமர் பின் அப்துல் அசீஸ் உமையாக்களுடைய பின்னாடி ஒரு 5-6 கலிஃபா தாண்டி நடுவில் ஒருத்தர் மட்டும் 5-6 ஆட்சியாளர் மன்னர்கள் தாண்டி திடீர்னு ஒருத்தர் ஒரு 2 வருஷம் மட்டும் ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பாரு. இவரை முஸ்லீம் சமுதாயம் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கலீஃபான்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் பதவியில் வந்தது எப்படி?
வாரிசு முறையில தான் வந்தாங்க. அப்ப இதை வச்சும் சில திசை திருப்பக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட் வந்து வைப்பாங்க. அதாவது இதெல்லாம் வந்து அந்த சிலபஸ்ல இருக்கு, நான் சொன்னல அந்த பேக்கேஜில் இது ஒரு கொஸ்டின். அப்ப கலீஃபான்னு இவரை ஒத்துக்கிறீல்ல, இவர் பதவி இப்படி தானே வந்து உக்காந்தாங்க அப்படின்னு வருவாங்க. இவர் இப்படி உக்காந்தாலும் இவர் வந்தவொடனே என்ன தெரியுமா பண்ணாரு? வந்தவொடனே கலீஃபா போஸ்டர் ராஜினாமா பண்ணார். ராஜினாமா பண்ணி எலெக்ஷன் நடத்தினார். மன்னராட்சி வழியாக வந்த பதவி கைக்கு கிடைச்ச உடனே வேணான்னு ஒதுக்கிட்டு போல, வேணான்னு ஒதுக்கிட்டு போயிட்டு வேணான்னு ஒதுக்கிட்டு எலெக்ஷன் உடனே நடத்தினார். இல்லைன்னா அடுத்த தம்பி யாரோ வந்துருவான், இந்த மன்னர்லேயே ஒருத்தன் உக்காந்துக்குவான். அப்போ ஒரு மன்னரா இருந்துகிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாரு, இன்னிலிருந்து மன்னராட்சி க்ளோஸ், கிலாஃபத்தை டிக்ளேர் பண்றேன், எலெக்ஷனு, மக்களை உங்களுடைய கருத்து என்னவோ உங்களுக்கு பிடிச்ச ஆட்சியாளர்கள் நீங்க நியமிச்சிங்கன்ட்டாங்க. அப்போ மக்கள் என்ன பண்றாங்க, அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. யாரா? உமர் பின் அப்துல் அசீஸ மக்கள். இப்படிப்பட்ட நல்லவர் என்ன பண்ணுவாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்த உடனே மாளிகையிலேருந்து வெளியே வர்றாரு. அப்பா கட்டி கொடுத்தாங்களா அரண்மனை, அரண்மனையை விட்டு வெளியே வர்றாரு. சொத்து பத்திரமெல்லாம் கொண்டு வர சொல்றாரு. கிழிச்சு தொங்க, கிழிச்சு போட்டு கிழிச்சு வீசுறாரு. மனைவி கூப்பிட்டு சொல்றாரு, இருக்கிற பழைய ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டு நான் இன்னிலேருந்து சம்பாரிச்சு என்ன கொடுக்குறேன்னு அதாங்கிறாரு. அதுக்கப்புறம் கைத்தொழில் செஞ்சு சம்பாரிச்சாங்கன்னு வரலாறு. இதுதான் கலீஃபாவோட டிஃப்ரெண்ட்டு. மன்னராட்சியும் கலீஃபாவுக்கும் இவர் ஒருத்தரே போதும் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் அவர் வாரிசா உட்கார வச்சதாகவும் அதை அப்படியே அவர் கண்டினியூ பண்ணிக்கிட்டதாகவும் என்ன பண்றாங்க, கேள்வி வந்து எழுப்புறாங்க. இது ஒரு தவறான ஒரு உதாரணம், இது வந்து நிற்காது. அதே மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வச்சு ஹிலாஃபத்தும் மன்னராட்சியும் ஒண்ணுங்கிறது. ஏன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஏன்னா வரப்போறது என்ன, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார், என்ன மன்னராட்சியா கலீஃபாவா, அந்த அறிவு உங்களுக்கு இருக்கணும். இல்லைன்னா எவன் பின்னாடியா போயிடுவீங்க. இஸ்லாமிய ஆட்சின்னு வந்தால் போதும், என்ன மறுபடியும் எவன் பின்னாடியாவது போயிடுவோம். எவன் கலீஃபா, கலீஃபா எது மன்னராட்சி எதுங்கிறது நம்ம ரஜினி பாஷையில சொல்லணும்னா தூத் கா தூத் பானி கா பானி, தெளிவா ரெண்டும் தெரியணும். இது தனி, இது தனி. அப்ப இதுல என்னன்னா 12 கலீஃபா எனக்கு பின்னாடி வருவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினேன். 12 கலீஃபா எனக்கு பின்னாடி வருவாங்கன்றீங்க. அந்த 12 கலீஃபா குறைஷிகளாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அதை வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க, 4 மட்டும் கலீஃபா இல்ல, அஞ்சாவது வந்த யாரு கலீஃபா? முஆவியாவும் கலீஃபா, இவரும் கலீஃபா, யாரு? யசீதும் கலீஃபா, அதுக்கு பின்னாடி வந்த மர்வானும் கலீஃபா. எல்லாம் ஆக கேடு கெட்டவங்க எல்லாம் மர்வான்லாம். இவெல்லாம் பண்ண அநியாயம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவனும் கலீஃபா, அவருக்கு பின்னாடி வந்தவனும் கலீஃபா, அவரும் கலீஃபாவும் போகுது. ஆனா 12 கலீஃபான்னு வரும். அப்ப கலீஃபான் ரசூலாவே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க இல்லைங்க. ஒரு வார்த்தையை வச்சு விளையாடக்கூடாது எப்பயுமே. இது அல்லாஹ் வைக்கிற சோதனை. ஒரு வார்த்தையை வச்சு, அதாவது இங்க இந்த ஹதீஸ்ல கருத்து என்ன அப்படின்னா 12 பேரும் குறைஷிகளாக இருப்பாங்கிறது தான் மேட்ரு.
ஏன்னா குறைஷிகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்கிறத அங்கே மைனா எடுக்க வேண்டிய படிப்பினையை தவிர இது கிலாஃபத்துக்கும் மன்னராட்சிக்கும் அளவுகோல் பேசக்கூடிய அந்த ஹதீஸ் இது கிடையாது. அப்பனா இந்த மற்ற செய்திகள்லாம் என்ன பண்ணுவீங்க? 30 வருஷத்துக்கு அப்புறம் கலீஃபா வந்து இருக்கும், அது கிலாஃபத் இருக்காது, மன்னராட்சி தான் இருக்கும். அப்போ இந்த ஹதீஸ்லாம் என்ன பண்ணுவீங்க? ஒரு வார்த்தையை வச்சு சட்டம் எடுத்தோம்னா இஸ்லாத்துக்கு ஜனாதா எடுத்துட வேண்டியதுதான். அதே வந்து இந்த ஹதீஸும் எடுங்க. எது இந்த கிஸ்ரா ரோமாபுரியுடைய இது சொல்லுவாங்க, ரோமா கிஸ்ராவுடைய தங்க காப்புகள் உங்களுடைய கைகளில் நான் பார்க்கிறேன்னு சொல்லி சஹாபாக்களை சொன்னாங்க. அப்போ தங்க காப்பு ஆண்கள் அணியலாமா? அப்ப போட்டாங்க. அப்புறம் அப்போ ஒரு ஹதீஸ் வச்சு சட்டம் எடுக்கலாமா? ஒரு வார்த்தையை வச்சு விளாடலாமான்னா? இப்போ இதுல மேட்ரு என்ன, ஜெயிக்க போறாங்கன்னு ரசூலா சொன்னாங்க. அதுதானே கிஸ்ராவுடைய காப்புகள் நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? காப்பு மட்டும் போய் அவங்க கிட்ட போய் பார்த்துட்டு தரேன்னு புடிங்கிட்டு ஓடி வர்றதா? அப்படி இல்லை. அந்த ஆட்சியே உங்க கையில வரப்போகுதுன்னு அர்த்தம். அதை வாங்கி கையில போட்டும் பாக்குறாங்க யாரு? அதை வாங்கி அதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவரை கூப்பிடுறாங்க. அந்த சுரக்காங்கிறவரை பார்த்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முன்னறிவிப்பு செஞ்சாங்க. உங்க கையில வந்து நான் கிஸ்ராவுடைய காப்புகளை பார்க்கறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உமர்லியானு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இங்க வா, சுரக்காவை கூப்பிடுங்கிறாங்க. அவரை ஊர்ல இருந்து கூப்பிட்டு வராங்க. என்னப்பா கூப்பிட்டீங்களாமா அப்படின்னு கூப்பிட்டாலும் சொல்றாங்க, கைகளை காட்டுன்னு, கம்பை காட்டணும்னு. ஐயோ இது ஹராமாச்சே, நான் போட மாட்டேங்கிறேன். அதை பார்த்துட்டு ஹராமு நான் போட மாட்டேங்கிறேன். அப்போ சொல்றாங்க, இல்ல ரசூலா சொல்லியிருக்காங்க, அதுக்காக ஒரு வாட்டி போடு அப்படிங்கிறேன். அப்போ இதை வச்சு ஹலால் ஹராமுன்னு ஃபத்வா கொடுமா. அப்படிதான் அது. 12 பேர் கலீஃபா வருவாங்கன்னா அப்போ தங்க காப்பும் போட்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா ரசூலா சொன்னாங்க கிஸ்ராவுடைய தங்க காப்புகள் வந்து போட சொல்லி அப்படின்னு சொல்லி. இப்படியெல்லாம் நம்ம சௌரியத்துக்கு பண்ணலாம். ஆனா மறுமை நாள்லாம் இந்த ஆர்கியூமெண்ட்லாம் நிற்காது. ஏன்னா ரசூலாவுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் வந்து வீணா போகும் அப்படிங்கிறது அது வந்து பார்த்துக்கணும். அதை இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இது எல்லாமே நாம வந்து பார்த்து ஸ்டடி பண்ணிக்கணும். சொல்லு.
12 கலிஃபான்னு சொன்னீங்களே, அது எந்த சப்ஜெக்டா அதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இல்லை, அது இது 12 கலீஃபாங்கிறது அது சப்ஜெக்ட் நம்ம இல்லை. 12 கலீஃபானா என்ன சப்ஜெக்ட்டுன்னு கேட்குறீங்க. 12 கலீஃபான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னாங்கன்னா அன்சாரிகளுக்கோசரம் சொன்னாங்க. ஏன்னா அன்சாரிகள் அவங்க இடத்துல உட்காந்துட்டு, அன்சாரிகளுடைய இடத்துல உட்காந்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியை வந்து செட் பண்ணாங்க. ஆமாம், இப்போ இவங்க விருந்தாளிகள் தானே. யாரு? முஹாஜிர்கள் விருந்தாளிகள் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவங்க தானே. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற வரைக்கும் இவங்க ஆட்சி பண்ண தேவையில்லை. அடுத்த கவர்மெண்ட் இவங்க ஆட்சி பண்ண தேவையில்லை. இவங்கெல்லாம் சீனியர்கள் இருக்காங்க. சீனியர் போனதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் வருமா இல்லையா? அடுத்த ஆட்சியாளர் அன்சாரிகள் மதீனாவாசிகள் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும்போது அதுக்கு ரசூலா என்னங்கிறாங்க, வேணாங்கிறாங்க. ஏன்னா குறைஷிகளுக்கு தான் அரபுகள் கட்டுப்படுவாங்க. ரசூலா சொல்கிறாங்க, குறைஷிகளுக்கு தான் அரபுகள். அதெல்லாம் நிறைய ஹதீஸ் இருக்குது. அது ஏன் அந்த 12 கலீஃபா ரசூலா சொன்னாங்க? அதெல்லாம் சும்மா கிடையாது. குறைஷிகள் ஆர்டர் போட்டால் தான் அரபுகளுக்கு அடங்கி உடங்கி இருக்க தெரியும். நான் இருந்தேன்னா எனக்கு பயந்துட்டே எவனும் தலை தூக்க மாட்டான். அபூபக்கர் உமர்லாம் மேய்ச்சிருவாங்க. கடைசியாக உங்கள் கையில் அதிகாரம் போச்சுன்னா உங்களை ஒரு கை பார்த்துருவாங்க. சொந்த நாட்டு மக்களே கட்டுப்படாமல் போச்சுன்னா அது உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டுரும்ல. அதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு அப்புறம் 12 பேரும் குறைஷிகள் தான் இருப்பாங்கன்னா அது ஒரு முன்னறிவிப்பாக செஞ்சுட்டு போனாங்க. அதுக்கு மரியாதை கொடுத்து தான் அபூபக்கருடைய தேர்வின் போது இதுதான் காட்டுறாங்க. அன்சாரிகள் சொல்லும்போது உமர் லியோன் இதுதான் சொல்லுவாங்க, எனக்கு பின்னாடி கலீஃபாக்களாக குறைஷிகள் தான் வரணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி உமர் லியோன் இந்த ஹதீஸ் சொல்லுவாங்க. அதற்காக சொல்லப்பட்டது. மன்னராட்சிக்கு முட்டு கொடுக்கறதுக்கு கொண்டாந்து இதை நிப்பாட்டிடுறாங்க, சரி வராது. அப்போ கிலாஃபத்து வேற மன்னராட்சி வேறங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமும் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கணும். இதில் வந்து ரெண்டுமே ஒன்றுன்னு நினச்சி ஒன்று கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இதுக்குண்டான சட்டத்திட்டங்கள் எல்லாமே தனியாக இருக்குது. அப்போ மன்னராட்சி வந்து இது ஒரு பக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த 30 வருஷத்தில் என்னாச்சு, இந்த மன்னராட்சி வந்து கிலாஃபத் வந்து என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் மன்னராட்சியாக கன்வெர்ட் ஆயிருச்சு. யாருடைய காலத்தில்? முஆவியாவுடைய காலத்தில். அந்த ஆட்சிக்கு பேர் என்ன? உமையாக்களுடைய ஆட்சி. ரெண்டாவது அந்த ஆட்சி அப்பாசியாக்களுடைய ஆட்சி. அதுக்கப்புறம் உஸ்மானியாக்களுடைய ஆட்சி. அப்புறம் என்ன வந்துருச்சு, அந்த ஆட்சிக்கு அப்புறம் தான் இவங்க யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த படையெடுப்பு உள்ள நடந்து அந்த ஆட்சி சிதறடிக்கப்பட்டு தான் அந்த அப்பாசியாக்கள் இருந்து பிடுங்கி தான் உஸ்மானியாக்கள் பண்ணாங்க. இப்போ அந்த ஆட்சி தான் இப்போ கடைசியாக எங்கே கொலாப்ஸ் ஆச்சு, 1924 அது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சிகள் நடத்திட்டு இருக்கிற ஆட்சிக்கு பேர் என்ன?